அவர் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் மட்டுமே நமக்கு ஒத்தாசை. அவர் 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 மேலே விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு, கர்த்தர் மேலே விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு சில சூழ்நிலைகள், சில காலங்கள் வந்து தாமதமாகவே தோன்றும். சில காரியங்கள் வந்து ஜெயமாய் இருக்கிற மாதிரியே தெரியாது. அது தோற்றுப்போன வாழ்க்கை போலே தெரியும். நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் பலப்படுத்தும்படியாய், நம்முடைய விசுவாசத்தை பலன் கொண்டு கர்த்தர் நம்மளை நடத்தும்படியாய் ஆண்டவர் வேதாகமத்தில் அநேகரை நமக்கு முன்னாடி காமிச்சிருக்கிறாங்க. அதில் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஆபிரகாமை குறித்து இந்த காலை வேளையில் ஒரு சின்ன வார்த்தையாய் நான் உங்கள் மத்தியில் பேசுகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் இப்படி சொல்லப்படுகிறது. ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் ஒன்றாவது வசனமும் ரெண்டாவது வசனமும் இப்படி தான் அழகாய் சொல்கிறது. ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஆண்டவர் நூறாவது வயதிலே ஒரு குழந்தையை ஆண்டவர் கொடுக்கிறாங்க. அவர்களுக்கு வாக்கு தத்தமாய் ஆண்டவர் ஆதியாகமம் பதினே பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்திலிருந்து நான்காவது வசனம் வரைக்கும் இப்படி அழகாய் சொல்கிறது. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கு உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். இந்த வாக்கு தத்தங்களை ஆண்டவர் வந்து எழுபத்தி ஐந்தாவது வயதுல ஆபிரகாமுக்கு கொடுக்குறாங்க. நீ உன்னுடைய தேசத்தையும் உன்னுடைய குடும்பத்தையும் விட்டு வாப்பா, உனக்கு ஒரு சந்ததியை தருவேன், உன்னை ஒரு ஜாதியாக்குவேன், உன்னை ஒரு பெரிய ஆளாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. ஆனா அந்த நேரத்துல எழுபத்தி ஐந்தாவது வயதுல ஆபிரகாமுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. குழந்தை பாக்கியமே இல்லாத ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் அனுப்புறாங்க. நான் இப்படி ஒரு புத்தகத்துல படித்தேன், ஆண்டவரை கண்மூடித்தனமாய் நம்பினது யாருன்னா ஆபிரகாம் தான். கண்மூடித்தனமாய், தனக்கு அற்புதம் நடக்குமா நடக்காதான்லாம் தெரியாது, ஆனா கண்மூடித்தனமாய் நம்பினார். தன்னுடைய முன்னோர்கள் எப்படி கர்த்தரை நம்பினாங்களோ, எப்படி தேவன் மேல அன்பா இருந்தாங்களோ, அப்படி கண்மூடித்தனமாய் நம்பினதிலே மிக முக்கியமான மனிதர் யாருன்னா ஆபிரகாம். தனக்கு ஒரு புதிய தேசத்தை ஆண்டவர் காண்பிக்கிறாங்க. அந்த தேசத்துக்குள்ள போறார். தேசத்துக்குள்ள போய் ஆண்டவர் தனக்கு சொன்னபடியே ஒரு குழந்தையை தருவாங்கன்னு சொல்லி இருபத்தி ஐந்து வருடங்கள் காத்திருக்கிறார். இதுக்கு இடையில ஒரு சில வாக்கு தத்தங்களும் நடக்கிறது. பதினேழாவது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாங்க, பதினேழாவது அதிகாரத்துல சொல்றாங்க, உன் மனைவி நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு நீ ஈசாக்கு என்று பதினேழாவது அதிகாரத்துல சொல்றாங்க. உனக்கு ஒரு கோ குழந்தையை கொடுப்பம்பா, அதுக்கு நீ பேர் ஈசாக்குன்னு என்ன பண்ணுவ, அந்த வாக்குத்தத்தம் கொடுத்தே பத்து வருஷம் ஆயிடுச்சு. பதினேழாவது அதிகாரத்துலேருந்து இருபத்தி ஓராவது அதிகாரத்து வரைக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆபிரகாம் ஆனாலும் கர்த்தர் தனக்கு தந்த வாக்குத்தத்தத்துல உறுதியா இருந்தாங்க. கர்த்தர் கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேற்றுவாங்க, கர்த்தர் கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேற்றுவாங்க. பதினேழாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனத்துல சொல்லுது, நான் அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு உனக்கும் ஒரு குமாரனை தருவேன், அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளை ஜாதிகளுக்கு ராஜாவாகவும் உண்டாக்குவேன். அவளை ஆசீர்வதிப்பேன், கண்டிப்பா நான் ஆசீர்வதிப்பேன், அவளை பெரிய இனமாய் மாற்றுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. இந்த வாக்குத்தத்தங்களை ஆபிரகாம் கேட்கும்போது அது தோற்ற வாக்குத்தத்தத்தை போல தெரிந்திருக்கும். ஏன்னா எழுபத்தஞ்சு வயசு, எண்பது எண்பத்தஞ்சு வயசு கிட்ட ஆயிருச்சு, இதுக்கப்புறமும் குழந்தை பாக்கியம் இருக்குமா அப்படின்றது சந்தேகம். அநேகர் சந்தேகப்பட்டிருப்பாங்க, அநேகர் அநேக விதமான கேள்விகளை கேட்டிருப்பாங்க. நம்முடைய நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, நம்முடைய ஜபத்திற்கு பதில் வருமா வராதா அப்படின்றது இல்லை, கண்டிப்பாய் பதில் வரும் என்கிற விசுவாசம் என்ற நம்பிக்கை இருக்கணும். அதுதான் விசுவாசம், அதுதான் மிகப்பெரிய விசுவாசம். விசுவாசம் என்பது இன்னைக்கு ஜெபிச்சுட்டு நாளைக்கே நடக்கும் அப்படின்னா அப்படி கிடையாது. இன்னைக்கு காலை வேளையில இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் நான் சொல்கிறேன், விசுவாசம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, அது இன்னைக்கு இல்லை, அது முப்பது வருஷம் கழித்து நடந்தாலும் சரி, அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிப்பது தான் மிகப்பெரிய விசுவாசம். நான் விசுவாசமாக ஜெபிக்கிறேன், நான் விசுவாசமாக ஜெபிக்கிறேன் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பத்து நாள் ஜெபிப்பாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. ஒரு இருபது நாள் ஜெபிப்பாங்க, மறந்துடுவாங்க. ஒரு ஒரு மணி நேரத்தில் மறந்துடுவாங்க. ஆனால் விசுவாசத்தின் ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா ஆபிரகாமை போல இருக்கணும். எழுபத்தைந்து வயதில் கிடைக்கப்பட்ட வாக்குத்தத்தம், எண்பத்தைந்து வயதில் கிடைக்கப்பட்ட வாக்குத்தத்தம், தொண்ணூறு வயதில் கிடைக்கப்பட்ட வாக்குத்தத்தம், இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆபிரகாம் பிடித்து கொண்டு தன்னுடைய நூறாவது வயதில் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுது. எந்த வயதுலன்னா நூறாவது வயதில், இருபத்தஞ்சு வருஷம் அந்த ப்ராமிஸ் நிறைவேற காத்திருந்தாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் இந்த காலை வேளையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பதில் தாமதமாய் வரும், ஆனால் பதில் நிச்சயமாய் கண்டிப்பாய் வரும். விசுவாசத்தினாலே சாராளும் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி, எபிரேயர் பதினோராவது அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல இப்படி அழகாய் சொல்லுகிறது, அவள் விசுவாசத்தினாலே சாராள் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி. அவர் உண்மையுள்ள தகப்பன். அவர் நம்ம வாழ்க்கையில உண்மையை மட்டும்தான் செய்கிறவர். நம்ம வாழ்க்கையில உண்மையை தவிர பொய்யான ஒரு வாக்கு தத்தத்தையும் ஆண்டவர் தரவே மாட்டாங்க. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு மத்தியிலும் நான் அழகாய் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, அவர் உண்மை உள்ளவர். அவர் வாக்கு பண்ணினார் என்றால், ஒருவேளை ஒரு வாக்குத்தத்தமாய் ஒரு விசுவாசமுள்ள வார்த்தையாய் இதை உன் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் இதை நான் நடத்துவேன்னு ஆண்டவர் சொன்னால், ஆபிரகாமின் வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளுங்க. பதில் தாமதமாய் வருகிறது என்று நினைக்காதீங்க. அது தாமதித்தாலும் அது நன்மையாய் வரும். அது எப்படிப்பட்டதாய் வரும்னா, வானத்தை பிளந்து கொண்டு, அது எப்படிப்பட்ட தடையாக இருக்கட்டும், இஸ்மவேல் பிறந்ததாக இருக்கட்டும், அடிமை பெண் இருந்ததாக இருக்கட்டும், பிரச்சனை மேலே பிரச்சனை இருந்தாலும் சரி, அது வானத்தை பிளந்து கொண்டு நம் மத்தியிலே ஆசீர்வாதமாய் வந்து சேரும் என்பதை இந்த காலை வேளையில் அன்பாய் உங்கள் மத்தியிலே பேசுகிறேன். அப்படியே கர்த்தருடைய சமூகத்தில், அப்பா எங்கள் வாழ்க்கையில் இந்த விசுவாசம் பெரிதாக இருக்கணும், இந்த விசுவாசம் பெரிதாக இருக்கணும். நீங்கள் தந்த வாக்கு தத்தத்தை பிடிச்சு கொண்டு அந்த விசுவாசத்தை நாங்கள் பெரிதாய் படுத்தி கொள்ளணும். அது தோற்றதாக இருக்கக்கூடாது, அது ஜெயமுள்ளதாக இருக்கணும். நீங்கள் வாக்கு பண்ணின ஒரு உண்மை உள்ள, நான் அதை விசுவாசிக்கிறவனாக இருக்கணும்னு அள்ளி கர்த்தருடைய சமூகத்தில், அப்பா நீங்கள் எங்கள் மத்தியில் பெரிதான காரியத்தை செய்யுங்க. ஆண்டவரே, எங்கள் மத்தியில் பெரிதான காரியத்தை செய்யுங்க. அற்புதமும் அடையாளங்களும் எங்கள் வாழ்க்கையில் நடத்துங்கப்பா. ஜெயமாக எங்கள் வாழ்க்கையில் நடத்துங்க, வெற்றியாக எங்கள் வாழ்க்கையை நடத்துங்க. ஆண்டவரே, நாங்கள் தோற்று போனவர்களாக இருக்கக்கூடாது, நாங்கள் தோற்கடிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஜெயமுள்ளவர்களாய், ஜெயத்தை நடத்துகிறவர்களாய், ஜெய கிறிஸ்துவாய் எங்கள் மத்தியில் முன்மாக வாங்க. விசுவாசத்தில் பலனுள்ளவர்களாய் மாற்றுங்க. உம்முடைய கரம் இருக்கு இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.